ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து சூப்பரான வெண்டைக்காய் கிரேவி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெண்டைக்காய் கிரேவி வந்து நடக்கடலை யூஸ் பண்ணி இந்த வெண்டைக்காய் கிரேவி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சரி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. குழம்புக்காக இருந்தால் கொஞ்சம் நீட்டாக வாக்கில் கட் பண்ணணும். இது கிரேவி வ வறுவல் இந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வழுவழுப்பு தன்மை இல்லாதவாறு பார்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். அந்த பிசு பிசுப்பு இருக்கக்கூடாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்ச டவல் எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாத டவல் எடுத்துட்டு நல்லா வந்து அந்த வெண்டைக்காயை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தொடச்சி எடுத்துட்டு, அப்போ தான் அதுக்கு மேலே இருக்கிற அந்த முழங்கும்பாங்க அதெல்லாம் வந்து வந்துடும். அதெல்லாம் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வெண்டைக்காயை வந்து இப்படி பொடியாக கட் பண்ணி நீங்கள் வணக்குனீங்கன்னா எண்ணெயில் போட்டு அந்த வழுவழுப்பு தன்மை வந்து இருக்காது. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து இந்த கோல்டு ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்குது, வணங்கிக்கிட்டே இருக்குது. இனி கொஞ்சம் வந்து நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். வணக்கி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நடக்கடலை வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நடக்கடலை வந்து அந்த தொட்டெல்லாம் நீக்கி நடக்கடலை எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்டியை அடுப்பில் வச்சுட்டு சட்டி காஞ்சதி தேவையான அளவு ஆயில் சேர்த்திட்டு கடுகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கங்க. கருவேப்பில் ஒரு கொத்து, பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸு ஒரு பெரிய சைஸு பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது கண்ணாடி பதம் வர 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 வரைக்கும் வணங்கட்டும் நல்லா. இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மூணு மீடியம் சைஸு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையே பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து லெமன் சேர்த்துனா சூப்பராக இருக்கும் இந்த கிரேவிக்கு. அதனால் நான் வந்து லெமன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ உப்பு வந்து தேவையான அளவு உப்பு காரம் நீங்கள் சேர்த்திக்கங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் வந்து அந்த வெங்காயம் தக்காளியில் நல்லா வந்து வணங்கட்டும். பச்சை வாசம் போக வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஏற்கனவே வணக்கி வச்ச வெண்டைக்காயை வந்து இதில் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அந்த காரம், உப்பு, தக்காளி புளிப்பு இதெல்லாம் வந்து இதில் இறங்கட்டும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சேர்த்திக்கலாம். லெமன் வந்து சேர்த்தையில் வந்து சூப்பராக இருக்கும் வெண்டைக்காய். இப்போ வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிற அந்த நடக்கடலை பவுடரை வந்து இதில் சேர்த்திக்கலாம். நடக்கடலை வந்து அந்த வாயில் பல்லில் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கங்க. அப்போ தான் வந்து அந்த காய் வந்து வேகும். ஏன்னா முக்கால் பதத்துக்கு வந்து வெண்டைக்காய் வந்து எண்ணெயில் வணங்கிடுச்சு. தண்ணியில் வந்து கா பதத்துக்கு வ வேகணும். அதுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கையில பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது ட்ரையாகவும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததையும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒயிட் ரைஸ்க்கு, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ரசம் வச்சு, தக்காளி ரசம் வச்சு இந்த வெண்டைக்காய் பொரியலை, வெண்டைக்காய் கிரேவியை தொட்டுக்க சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இல்லை சாதத்துலேயே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.